Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி ஒரு 8 சீட்டர் டீ போர்டு வெஹிக்கிளை கொண்டு வந்திருக்கோம். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம kallakurichiயில் பார்க்கணுங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் டீ போர்டு வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. Single owner vehicle. காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ எஃப்சி பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு பாருங்கள். இப்போ எஃப்சி யார் எடுக்கிறாங்களோ அவங்க பேரில் எஃப்சியும் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம kallakurichi ஆர்டிஓவில் தான் இருக்குது. காரோட டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 பைசா இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிள். ஸோ சிங்கிள் ஓனர்ன்றதுனால உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. தாராளமாக அந்த வண்டி எடுக்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி நல்லா இருக்குங்க. ரூஃப் ஏசி கொடுத்துருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா கேரியர் வந்துடும். காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. வண்டி பார்த்தா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது d4 வேரியண்ட்டுங்க. Reverse camera, rear wiper, so எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் மட்டும் 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வாங்குறவங்க டயர் போட்டாகணும். காரோட இன்டீரியர் பாருங்கள். டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,39,000 வரைக்கும் ஓடி இருக்குங்க. இதில் 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. சீட்டு கவர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ நீ ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது சீட் கவர்லாம். மற்றபடி ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அபோவ் 4 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ 2018 மாடல்ன்றதுனால லோன் தாராளமாக வாங்கிக்கலாம். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை ரெகுலராக யூஸ்டு காசோட வீடியோ பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான காசு ஸ்க்ரீனில் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான், அதுக்கு கேளுங்க. இல்லைனா கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து போடலாம். இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா சிஆர்டி இன்ஜினு. ஸோ இன்ஜினும் தரமாக இருக்குங்க. இன்ஜினை செக் பண்ணதில் உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகலை. புகத்தல்லாமல் வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டிஷனில் அந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.50 கேட்குறாங்க. வாங்க, நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட்டு ஓட்டி பண்ணி பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு ஒரு 5 உடச்சி இந்த வண்டியை நம்ம வாங்கி தரலாம். 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Thanks for வாட்சிங் video. Thank you so much.